திரும்பி பேசினோம் அப்படின்னா, நமக்கு தானே அசிங்கம் சாந்திமா. அதை முதல்ல பாருங்க. ஆண்கள் எது வேணாலும் பேசிடலாம். பெண்கள் நம்ம பேசும்போது கொஞ்சம் நல்லபடியாக பேசணும். உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவரோடத பிளாக் பண்ணிடுங்க. அவரும் உங்களை பிளாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டார்ல. நீங்கள் பிளாக் பண்ணிட்டு எங்களோட பேசுங்கம்மா சாந்தி. ஓகேவா? Suji sister, you from? Oh sorry, coding மறந்துட்டேன் சுஜி. கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். காவியாவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? என்ன ஹெல்ப்புன்னு தெரில. காவியா சொல்லுமா, என்ன ஹெல்ப் பண்ணணும் உங்களுக்கு? காவியா என்ன ஹெல்ப் பண்ணும் சொல்லுங்கடா தங்கம். சென்னை ப்ரோ நீங்கள். பிரசாந்த், ஏதோ அவார்டு மீட்டிங் கிளிப் பார்த்தேன், ரொம்ப ஹாப்பி தங்கம், செம்மையாக க்ளோ ஆகிட்ட, all the best. Okay Prashanth, super, thank you, ரொம்ப நன்றிப்பா. தீபக் சொல்லுங்க என்னான்னு. திருத்தணி சுஜி சிஸ்டர் சொல்லியிருக்காரு, திருத்தணியில் இருக்காங்களாம்ப்பா. குல்ஃபியா எனக்கு காவியா நீ பேசுவியா? என்ன அவருக்கு அவங்க கேட்டதுக்கு பதிலே இல்லை. ஏதோ ஒரு ஹெல்ப்பு கேட்டாங்க காவியா. ஹெல்ப் பண்ணுறீங்களா பண்ணலையா? யார் ஹெல்ப் பண்ணுறீங்க காவியாக்கு, அதை சொல்லுங்கள் முதல்ல. ஆமாம், டெம்பிள் அடுத்த மாதம் போகிறீங்களா சுஜிதா? வாங்க திருச்சி கமலாம்மா, இரவு வணக்கம் அன்பு சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சகோதரி, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சகோதரி? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சென்னையில் எங்கே சுஜி சிஸ்டர்? சுஜி உனக்கு வியாசர்பாடி தெரியுமா? Hi Kamala beauty. Hi Kamala beauty சொல்லியிருக்காரு மணி. கமலாமா மணி உங்களை ஹாய் பியூட்டி சொல்லியிருக்காரு மணி. ஹாய் மணி. கமலாமாவை தெரியுமா? ஆமாம், உனக்கு தான் தெரியுமே, இப்போ ஈவெண்ட் வந்திருந்தாங்களே. அடுத்த ஈவெண்ட்டில் பாரு, கலக்கிறோம். காவியா எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, 4000 தேவைப்படுது, உங்களை முடிஞ்சால் உதவி பண்ணுங்க ப்ளீஸ். காவியாவுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறீங்க? காவியாவுக்கு உடம்பு சரியில்லையா? யாராவது ஹெல்ப் பண்ணுங்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா கமலா பியூட்டி? தெரியும் தீபக், பட்டு ஒன்னது இல்லை. என்னது? வரும்போது கால் பண்ணுங்க சுஜி சிஸ்டர். ஓகே. நல்லா தெரியுமா? என்ன தெரியும் மணி? அதான் ஆமாம், கமலாமாவை தான் உங்களுக்கு தெரியுமே. ஓகே பிரசாத், அம்மு இவ்வளோ இயர்ஸ் திரும்பி வந்தாலும் உன் பாசம் கொஞ்சம் கூட கம்மியாகலை. சூப்பர் கேரக்டர், எப்படியே லைஃப்பில் இன்னும் சக்ஸஸ் பண்ணுவேன். கண்டிப்பாக பிரசாந்த், எப்பொழுதுமே இன்னைக்கு இல்லை என்னைக்கா இருந்தாலும் அம்மு இப்படியே தான் இருப்பேன். உங்கள் மேலே எல்லார் மேலேயும் உள்ள பாசம் குறையவே குறையாது. நேரில் பார்த்தாலும் அதை விட பாசம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இதுவரையிலும் நம்ம லைவ்ல வந்தவங்களாம் நேரில் வந்து பார்த்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக வந்து அவங்களோட பக்கத்தில் உட்காந்து பேசியிருக்கேன். ஓகேவா பிரசாந்த்? இந்த அன்பு என்னைக்கும் உண்மையான அன்புப்பா. நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இன்னும் நாட்கள் கழித்து வந்தாலும் இதே அன்பு இருக்கும். ஓகேவா பிரசாந்த், என் செல்லக்குட்டி? ஓகேடா. கமலாமா, இந்த மணி கேரளா திருப்பாவை வளர்மதி அம்மன் நெய்வேலி அவார்டு ஃபங்க்ஷன் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்து அந்த அம்மாவை லைவ்ல சொல்கிறாங்க. இல்லை இல்லை திருச்சி கமலாமா, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா மணிக்கிட்ட அவங்க தான் வம்பு பண்ணி பேசியிருக்காங்க. அவங்க பேசவும் மணி பேசியிருக்காரு. அப்புறம் ரெண்டு பேரும் பேசுறத அப்படியே லைவ்ல எடுத்து போட்டுட்டாங்களாம். மணி மேலேயும் தப்பு இல்லை, அவங்க மேலேயும் தப்பு இல்லை. ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பேசியிருக்காங்க. புரிஞ்சுட்டு பேசணும் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேருமே யூடியூப்ல இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டு பேசணும் இல்லை கமலாமா? அதுதான் வளர்மதியை பற்றி அவங்க தப்பாக ஒன்றும் பேசல. அவர் அவங்க தான் ஏதோ தவறுதலாக பேசியிருக்காங்க போல இருக்கு. மணி எங்கே போகிறது? ஆமாம் மணி, கொஞ்சம் என்னாச்சு தீபக்? என்னாச்சு தீபக்? மேகநாதன் ஓகே. அது உண்மை இல்லை கமலா பியூட்டி கமலா சரியா? உண்மை இல்லை. ஆமாம், அதை வேற சொல்லலை கமலாமா, அது உண்மையே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்மதி அம்மா வந்து மணிக்கிட்ட போய் வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. இந்த இது போட்டதுக்கப்புறம், வீடியோ போட்டதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோவும் எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் என்ன, சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை, சமாதானம் தான் இல்லையா மணி? உங்கள்கிட்ட பேசினாங்க தானே? அன்பு வாங்க. ஹாய் பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட், வாங்க friend. How are you? I am fine. சூப்பராக இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? செமையாக இருக்கீங்களா? அன்பு சொல்லுங்க. அன்பு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணி?